என்னோட முப்பத்தஞ்சு வருஷம் உழைப்புடா. அந்த மணமேடையில நின்னு போனது என் புள்ள உன்னுடைய கல்யாணம் மட்டும் இல்ல, பறந்து போனது என் மானமும் இத்தனை வருஷம் நான் கட்டி காத்த என் கௌரவம் சேர்த்து தாண்டா. என்னமோ பெருசா இனிமே வாழ மாட்டேன்னு அப்படியே ராவா குடிக்கிற. நாம குடிச்சாலும் செத்தாலும் இந்த அவமானம் போயிடுமாடா.
என்ன வேற என்னதான்ப்பா பண்ண சொல்றீங்க? எல்லாரும் சேர்ந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்களேப்பா.
அடச்சே, கோடை மாதிரி அழுதுட்டு இருக்காத, முதல்ல கண்ணத்தோட.
அழாதடா.
இப்போ சொல்ற கேட்டுக்கடா. இந்த கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் நாம ரெண்டு பேரும் எந்த தப்பும் செய்யல, நேர்மையா தான் இருக்கோம். ஆனா நமக்கு அந்த சாமியப்பன் குடும்பமும் பாஞ்சாலி குடும்பமும் துரோகம் பண்ணிட்டாங்க. நம்மளை நம்ப வச்சு கடைசி நேரத்துல நம்ம முதுகுல குத்திட்டாங்க. இந்த தயாளனை எல்லாத்துக்கும் தலையாற்ற கோயில் யானைன்னு நினைச்சிட்டாங்க. அந்த பாஞ்சாலி எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா, உன் அப்பன் ஒரு மதம் பிடிச்ச காட்டு யானைன்னு அவங்க இனிமே தான் பார்க்க போறாங்க. எழுதி வச்சுக்கடா. அந்த ரேணுகா சண்முகம் சாமியப்ப அணு அவ ஆத்தக்காரி பாஞ்சாலி ஒருத்தரை ஒருத்தரை கூட விட மாட்டேன். சிங்கம் ஒவ்வொரு மிருகத்தையும் தனித்தனியா பிரிச்சு வேட்டாடுற மாதிரி என் புள்ளைய மணமேடையில கூனி குறுகி தலகுனிய வச்ச ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் தனித்தனியா அழிப்ப. டேய் அர்ஜுன், நீ குடிச்சு இப்படி வாழ்க்கையை அழிச்சுக்காதடா. எனக்கு இருக்கிற ஒரே பலம் நீதான்டா.
அப்பா, நீங்க செஞ்சது தப்பு இல்லை. சாரிப்பா. எனக்கு இப்ப இருக்கிறதெல்லாம் நீங்க மட்டும்தான்.
கவலைப்படாதடா. அந்த சாமியப்பன் குடும்பத்துக்கும் பாஞ்சாலி குடும்பத்துக்கும் இனிதான்டா கெட்ட காலமே ஆரம்பம். உன் அப்பா நான் இருக்கேன், நீ கவலைப்படாத.